அதிமுகவை சேர்ந்த அம்மா பேரவை நிர்வாகியாகிய பார் நாகராஜ் என்கின்ற நபர் வந்து அந்த பெண்ணுடைய அண்ணனை போய் அடிச்சு தாக்குதலில் ஈடுபட்டார். இது மார்ச் மாசம் நடக்குது. தாக்குதலில் ஈடுபட்டவரை உடனடியாக கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்புகள்ல இருந்தெல்லாம் நீக்கிறதா அதிமுக அறிவிச்சது. பரவாயில்ல, பரபரப்பா ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா மறுநாளே அவர் ரிலீஸ் ஆயிட்டார். நான் தான் இந்த கேஸ்ல அத்தனை குற்றவாளிகளையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு ட்வீட் போடுறாரு. 2019 மார்ச்ல இருந்து 2021 மார்ச் மாசம் வரைக்கும் உங்க ஆட்சி தானே இருந்தது, 2 வருஷம் கையில இருந்தது இல்ல. இந்த 2 வருஷத்துல நீங்க நடவடிக்கை எடுத்து அவங்க மேல என்ன ஏதாவது நிரூபிச்சு அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுத்தீங்களா? கிடையாது. இதே மாதிரி கொடநாடு கேஸுக்கும் எடப்பாடி பழனிசாமி கிரெடிட் எடுத்துக்கிட வேண்டியது தானே. நான் தான் கொடநாடு கேஸ்ல குற்றவாளிகளை கைது பண்ண உத்தரவிட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே. எங்க அவருக்கு போச்சு? இந்த வழக்கில் அதிமுகவினுடைய பங்கு என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் சாட்சியங்களை கலைப்பது. இப்ப பாஜக எல்லாம் கூட என்ன வந்துட்டாங்க அப்படின்னா, இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன் அப்படின்னு இந்த தீர்ப்பையும் வரவேற்கிறாங்க. பில்கிஸ் பானு பாலியல் வன்கொடுமை செய்து கருவறுத்து அந்த குழந்தைகளை அடித்து கண் முன்னாடியே கொலை செய்த 11 குற்றவாளிகளை விடுதலை செஞ்சா அந்த தீர்ப்பையும் வரவேற்கிறாங்க. யாரா நீங்க? பனையூர் பண்ணையாரு இன்னைக்கு வழக்கு தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு கொடுத்தது ஒரு நீதிமன்றம். இவர் என்ன சொல்றாரு? விரைவு சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்து அப்படின்னு சொல்றாரு. விரைவு சிறப்பு நீதிமன்றம் அப்படின்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல வச்சு நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கணுமா? இதை 90 நாள்ல முடி, 10 நாள்ல முடி, இது என்ன பீஸ்ட் படமா? தீவிரவாதி எங்க இருப்பான்னு ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள பங்கர்ல போய் அள்ளி போட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு இது என்ன படமான்னு கேட்கிறேன்.
இல்லை, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எதிர்பார்க்குறாரு போல.
உங்களை மாதிரியான நடிகர்கள் மேல என்னைக்குமே அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வராது. அப்படி வராதனாலதான் உங்க கட்சியில இருக்கிற வைஷ்ணவி கட்சியை விட்டு ஓடி போய் அவங்களை கண்டபடி பேசிட்டு இருக்கிறாங்க.
கடைசியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவர் கோட் பண்ணி சொல்லியிருந்தார் எடப்பாடி, அடுத்து நான் சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த யார் இந்த சாரை வந்து நான் கண்டுபிடிப்பேன்.
அடுத்து அவர் சிஎம் ஆயிட்டாருன்னா பார் நாகராஜனை விட்டு அடுத்து யாருன்றதை பார்த்து அடிப்பாரான்ற கேள்விதான் மக்கள் கேட்கிறாங்க.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திரகுமார் தேரடி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா, தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அதுக்கு இன்னைக்கு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்கண்ணே?
தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை வந்து ரொம்ப துரிதமாக நடத்தி இருக்கிறது அப்படின்றது இந்த இதில் ரொம்ப முக்கியமானது. மொத்தம் 9 பேர் குற்றவாளிகள். A1 Sabarirajan 4 ஆயுள் தண்டனை, அதுக்கப்புறம் திருநாவுக்கரசு 5 ஆயுள் தண்டனை, சதீஷ்குமார் 3 ஆயுள் தண்டனை, அப்புறம் இரட்டை ஆயுள், 5 ஆயுள், 1 ஆயுள், 3 ஆயுள், 1 ஆயுள், 1 ஆயுள் என்று ஒவ்வொருத்தருக்கும் தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதில் ஒவ்வொருத்தருடைக்கும் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு வந்து அவங்களுடைய வயதை வைத்து கடைசி வரைக்கும் அவங்க சிறையிலேயே இருக்கின்ற ஒரு நிலையில தான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக நீடித்து கொண்டிருந்த ஒரு வழக்கு இப்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, பொதுவாக பாலியல் குற்றங்கள் பெண்களின் மீது நடக்கும் பொழுது அவங்க புகார் அளிக்க முன் வருவது அப்படின்றது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா அது அவங்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்திய நபருக்கும் மட்டுமே தெரிந்ததாக இருக்கிற ஒரு விஷயம். புகார் அல்லது விசாரணை என்று வரும் பொழுது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சுற்றி இருப்பவர்களுக்கும் அது தெரிய வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் வந்து அவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அல்லது பாதிப்பை ஏற்படுத்திய நபர் வீடியோக்களையோ அல்லது மற்ற விஷயங்களையோ தனிப்பட்ட விவரங்களையோ வெளியிட்டுருவாரோன்ற பயம் இருக்கும். அதை தாண்டி அவங்க உடைச்சி வர்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதை உடைப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு வழக்காக இந்த வழக்கை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அந்த சாட்சியை சொல்லப்பட்ட யாருடைய விவரமும் இதுவரை வெளியாகவில்லை. அந்த அளவுக்கு அந்த பெண்களினுடைய கண்ணியமும் அந்த பெண்களினுடைய தனிப்பட்ட விவரங்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் இன்றைக்கு பேசும்பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். யாருமே புகார் கொடுக்கவே முன்வரலை அப்படின்றத குறிப்பிட்டார். புகார் கொடுக்க முன்வராத சூழ்நிலையில் எப்படி இந்த வழக்கை ப்ரொசீட் பண்ணாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து அந்த சிபிஐ தரப்புலேருந்து பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னா, கைது செய்யப்பட்ட நபர்களுடைய பறிமுதல் செய்யப்பட்ட ஆதாரங்களிலிருந்து பெண்களுடைய படங்களை எடுத்து அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி போய் ரீச் அவுட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் அப்புறம் மெடிக்கேஷன்ஸை கொடுத்து அதற்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இந்த வழக்கில் வந்து அவர்களை சாட்சி சொல்ல வைத்திருக்கிறார்கள். யாருமே பிறல் சாட்சியங்களாக மாறலை. அனைவருமே காவல்துறையிடம் என்ன வாக்குமூலம் கொடுத்தார்களோ அல்லது சிபிஐ தரப்பிடம் என்ன வாக்குமூலம் கொடுத்தார்களோ அதே வாக்குமூலங்களை நீதிமன்றத்திலும் சொல்லியிருக்கிறார்கள். அனைவரும் நிரந்தரமாக பெர்மனண்ட்டாக அவங்களை ஐசோலேட் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வேண்டும் அப்படின்றது தான் அரசு தரப்பு வாதம். அந்த அரசு தரப்பு வாதத்தை ஏற்று நீதிமன்றம் இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு ரொம்ப முக்கியமானது. பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளுக்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்தது என்ன செய்தது என்று கேட்பவர்கள் பலருக்கும் ஒரு பதில் சொல்லும் விதமாக காலம் எடுத்துக்கொண்டாலும் குற்றவாளிகள் சரியாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையை இந்த அரசு பெற்றுக் கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இதன் வழியாக அரசு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதுதான் இந்த தீர்ப்பில் பிரதானமான புள்ளி. இதில் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, தவெக நடிகர் இவர்கள் எல்லோரும் வந்து தனக்கு நாங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான கிரெடிட்டுகளை எடுத்துக்கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக அம்பலப்பட போகிறது.
அதை விட்டு எடப்பாடியும் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை கூட அட்டாக் பண்ணியிருந்தாரு. இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, இது அதிமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஸ்டிக்கர் யார் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த புகார் வந்து 2019 பிப்ரவரி மாதம் அந்த பெண் கொண்டு வராங்க. கொண்டு வர்ற புகாரை அவங்க ஏற்றுக்கிடலை. அதற்கு பிறகு வெவ்வேறு வகைகளில் சமூகத்தில் அது பரபரப்பானதற்கு பிறகு வழக்காக பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்ததற்கு பிறகு காவல்துறை என்ன செய்தது அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன செய்தது அப்படின்னா, ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, இந்த மாதிரி இந்தந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இப்படி ஒரு புகார் வந்தது, அதை விசாரித்து கொண்டிருக்கிறோம்னு அறிக்கை விடாமல் அந்த பொண்ணோட பேர், அந்த பொண்ணோட வயசு, அவங்க அப்பா பேர், அவங்க வீட்டு அட்ரஸ்ஸு, அவங்க எந்த ஊர், அவ்வளோ விவரத்தையும் எழுதி ஒரு அறிக்கையாகவே அஃபீஷியலாக வெளியிட்டாங்க. இது பெரிய சர்ச்சையை அந்த சூழ்நிலையில் ஏற்படுத்தியது. இந்த வெளியிட்டதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த அம்மா பேரவை நிர்வாகியாகிய பார் நாகராஜ் என்கின்ற நபர் வந்து அந்த பெண்ணுடைய அண்ணனை போய் அடிச்சு தாக்குதலில் ஈடுபட்டார். இது மார்ச் மாசம் நடக்குது. தாக்குதலில் ஈடுபட்டவரை உடனடியாக கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்புகள்ல இருந்தெல்லாம் நீக்கிறதா அதிமுக அறிவிச்சது. பரவாயில்ல, பரபரப்பாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா மறுநாளே அவர் ரிலீஸ் ஆயிட்டார். அதாவது குற்றம் சுமத்திய ஒரு பெண், பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அவருடைய குடும்ப உறுப்பினர்களை இவர் போய் தாக்குறாரு. தாக்குனவர் அன்னைக்கே ஜாமீன்ல வெளியே வர்றாரு, மறுநாளே ஜாமீன்ல வெளியே வர்றாரு அப்படின்னா அது அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கும். இதற்கு அதிமுகவுக்கும் பொறுப்பு இல்லையா? ரைட். இதுல சம்பந்தப்பட்ட இப்போ அருளானந்தம்ன்ற நபர்னு நினைக்கிறேன், இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. இந்த நபர் வந்து குறிப்பிட்ட நபர் வந்து அதிமுகவினுடைய மாணவரணி நிர்வாகியாக இருக்கக்கூடிய நபர். பொள்ளாச்சி ஜெயராமன், SP Velumani உள்ளிட்ட நபர்களுடைய கூட்டங்கள்ல எல்லாம் அவங்களோட சேர்ந்து போய் கலந்துக்கிறார். அவர் நிர்வாகியாகவும் இருக்கிறாரு அப்படின்றது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த நிர்வாகி தான் இதுல வந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளியாக மாறி இருக்கிறார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதற்கெல்லாம் அதிமுக பொறுப்பு. அப்ப ஸ்டிக்கர் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரத்துல ஸ்டிக்கர்லாம் இல்ல, கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருப்பது அதிமுகவினர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான். 2021க்கு பிறகுதான் அந்த அதிமுக நிர்வாகி வந்து கைது செய்யப்பட்டு பல்வேறு விவரங்கள் பெறப்பட்டு அந்த பெண்கள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கை கொடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அவங்கள வந்து சாட்சியங்களாக கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துகிற வேலையை அரசு செய்திருக்கிறது. அப்போ ஸ்டிக்கர் எடுத்துட்டு வர்றது யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தானே தவிர திமுக அரசு அல்ல. தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் அவர் சொன்னதுதான், இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு உரிய தண்டனையை பெற்றுத் தருவோம் அப்படின்னு அவர் அறிவித்தார். அந்த அறிவிப்பிற்கு நேர்மையாக வழக்கு நடத்தப்பட்டு இப்போது அவர்களுக்கு தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான செய்தி. இதை பொறுத்து கொள்ள முடியாமல் நான் தான் இந்த கேஸில் அத்தனை குற்றவாளிகளையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு ட்வீட் போடுறாரு. நீங்கள் தானே கைது பண்ணி சிறையில் அடைச்சிங்க, உடனடியாக ஆதாரங்களை எடுத்து அந்த பெண்கள்கிட்ட போய் வாக்குமூலம் வாங்கி கேஸை நடத்தி 1.5 வருஷம் கையில் இருந்துச்சுல, 2019 மார்ச்ல இருந்து 2021 மார்ச் மாதம் வரைக்கும் உங்கள் ஆட்சி தானே இருந்தது, 2 வருஷம் கையில் இருந்தது இல்லை. இந்த 2 வருஷத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே என்ன ஏதாவது நிரூபித்து அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தீங்களா? கிடையாது. மாறாக பெண்ணின் மீது தாக்குதல் நடத்திய அதிமுக நிர்வாகி கைது செய்யப்பட்ட அடுத்த நாளே ஜாமீன்ல வெளியே வர்றாரு. அப்ப அந்த பெண்ணினுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகிறது. இதன் மூலமாக அதிமுக என்ன செய்தது, இந்த வழக்கில் அதிமுகவினுடைய பங்கு என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் சாட்சியங்களை கலைப்பது, பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டுவது, குற்றவாளிகளை தப்ப வைப்பது அப்படின்றது தான் அதிமுக இந்த வழக்கில் செய்த பங்களிப்பே தவிர எந்த விதத்திலும் இந்த தீர்ப்புக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஓகே, ஒரு விஷயம் கோட் பண்ணி சொல்றாரு, எங்க மடியில கனம் இல்லை, நாங்க தானே சிபிஐக்கு மாத்தணும், இந்த மாதிரி வேற ஏதாவது கேஸுக்கு.
ஏன் மாத்துனீங்க? அந்த 40 நாள்ல சிபிஐக்கு மாதிரி ஒரு மாசத்துல சிபிஐக்கு மாறுறதா தகவல். ஒரு மாசத்துல எப்படி சிபிஐக்கு மாறுச்சு? அந்த ஒரு மாசம் என்ன நடந்துச்சு?
தொடர்ந்து அதிமுக அரசின் மீது கடுமையான அழுத்தங்கள், அந்த நபர்கள் வந்து பொள்ளாச்சி ஜெயராமன் கூட இருக்கிற புகைப்படங்கள் வெளியாகுது, அதிமுக நிர்வாகி அந்த பெண்ணின் அண்ணனை தாக்கிய விவரம் வெளியாகிறது, அவர் அடுத்த நாளே ஜாமீன்ல வெளியாகிறாரு. இப்படியான குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து அடுக்கப்பட்ட உடனே இதை நம்ம விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நம்மளை வந்து பலிகடாவாக்கிடுவாங்க, அரசியல் ரீதியாக இது பெரிய பேக்ஃபயர் ஆயிரும்னு இருக்கு. பயந்து போய் சிபிஐக்கு மாத்தினாரே தவிர வேற எந்த நல்ல நோக்கத்திற்காகவும் இவர் சிபிஐக்கு மாத்தல. இவர் சிபிஐக்கு மாற்றியதற்கான முழு காரணமும் ஏதோ இவர் மடியில் கனம் இருந்த காரணத்தால் தான் சிபிஐக்கு மாற்றியிருந்தார்களே தவிர வேற அல்ல. சிபிஐக்கு அன்னைக்கு மாத்தல அப்படின்னா இன்னும் பெரிய அளவுக்கு தலைகள் உருண்டிருக்கும், அது பெரிய அளவுக்கு சர்ச்சையை ஏற்படுத்தும் அப்படின்ற காரணத்தினால் அன்னைக்கு மாற்றப்பட்டது. இப்போ சிபிஐ தரப்பும் தமிழ்நாடு அரசு தரப்பும் இணைந்து விசாரணை நடத்தி இந்த வழக்கில் தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறதே தவிர எடப்பாடிக்கு இதுல எந்த ரோலும் கிடையாது.
ஓகே, திமுக வந்து ஏன் இந்த சிபிஐனாலே பயப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா கேஸுமே வந்து இவங்களே தான் வாதாடணும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, இதில் சிபிஐயில் வந்து இந்த வழக்கை எடப்பாடி பழனிசாமி மாத்துறாரு. மாத்திர வழக்கை சிபிஐ விசாரிக்குது. தமிழ்நாடு அரசு தரப்பு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததன் பேரில் தான் இந்த வழக்கு விசாரணை முடிந்து குற்றவாளிகளுக்கு எதிரான சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவர்கள் வாக்குமூலம் சொல்லி அவர்களுக்கு இன்றைக்கு தண்டனை பெறப்பட்டிருக்கிறது. எந்த வழக்கில் சிபிஐ விசாரணை தேவை, எதில் தேவையில்லை அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. இப்போ இந்த வழக்கில் இந்த கைது நடவடிக்கைகள் நான் தான் செஞ்சேன்னு எடப்பாடி பழனிசாமி போகஸாக கிளைம் பண்ணுறாரு. அவர்கள் மேலே என்ன வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னு தெரியுமா? குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செஞ்சாங்க. இதே மாதிரி தான் ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து எரித்து கொலை செய்தார் ஒரு நபர். அந்த நபர் மேலே இவங்க போட்ட வழக்கு என்ன தெரியுமா? குண்டர் சட்டம். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஆஹா குண்டர் சட்டம் வலிமையான சட்டம், அவரை இனிமேல் நீதிமன்றத்திலிருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு. குண்டர் சட்டம் அவங்க மேலே நிற்காது. என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க மேலே குண்டாஸ் போட்ட உடனே அவங்க அப்பீலுக்கு போவாங்க. 6 மாசத்துல நீதிமன்றத்தில் நிற்கும் பொழுது அவங்க மீது பதிவு செய்யப்பட்ட குண்டர் வழக்கு ரத்து செய்யப்பட்டு அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்படுவார்கள். அவங்க மேலே பதிவு செய்ய வேண்டிய வழக்கு என்ன? ஒரு சின்ன குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு செய்கிறான் அப்படின்னா, எரிச்சு கொல்றான் அப்படின்னா அது வந்து மர்டர் கேஸு. அது போக போக்சோ வழக்கில் பதிவு செய்ய வேண்டியது, போக்சோவில் போட வேண்டிய வழக்கு. போக்சோ வந்து ஜாமீனில் வெளியே வர முடியாத சரத்துக்களை கொண்டது. ஜாமீனில் வெளியே வர முடியாத ஒரு சட்டம் இருக்கும் பொழுது குண்டாஸ் 6 மாசத்துல கோர்ட்ல போய் குவாஷ் ஆக போற குண்டாஸ் அவங்க மேல போட்டு 6 மாசம் கண்துடைப்புக்காக உள்ள வச்சு அவங்க மேல போடப்பட்ட குண்டாஸ் குவாஷ் ஆகி வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் உரிய வழக்கை பதிவு செய்து உள்ள தள்ளினது யார் அப்படின்னா திமுக அரசாங்கம் தான் உள்ள தள்ளுற வேலையை பார்க்க வேண்டியது இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் அவர்களை உரிய வழக்குகளில் கைது செய்யவே இல்லை அப்படின்றதான் பிரதானமான புகாரே. அப்போ இந்த வழக்கை எப்படியாவது மடைமாற்றுவதற்கான முயற்சியை தான் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருந்தார். அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்போ சிபிஐ வழக்கில் இப்போ தமிழ்நாடு அரசு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவத்தை எதிர்கொள்ள நேர்ந்தது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாதிக்கப்படுறாங்க, புகார் வருகிறது, உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அடுத்த 5-6 மணி நேரங்களுக்கு உள்ளாக யார் வந்து குற்றம் சாட்டப்பட்டாரோ அந்த நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் அவர் நிறுத்தப்பட்டார். அவருக்கு விசாரணை அவர் மீது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் என்னென்ன போக்குகள் இருக்கிறதோ அது எல்லா வகைகளிலையும் அந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இப்போ சிபிஐ இதை வந்து காவல் தரப்பு அல்லது சிபிசிஐடி தான் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய விசாரணையிலேயே இது போதுமானதாக இருக்குன்னு அரசு கருதுது என்றால் அந்த விசாரணை போதுமானதாக அல்லது தொடர்ச்சியானதாக நடந்து கொண்டிருக்கிறது. அதால முடியல அப்படின்ற பட்சத்தில் சிபிஐக்கு போகலாம். இப்போ நம்ம இதில் பார்த்தோம், கோயம்புத்தூர்ல ஒரு கார் வெடிப்பு, கார்ல வந்து ஒரு வெடி விபத்து ஏற்பட்டது. அது சிலிண்டர் வெடித்ததா அல்லது என்ன வெடித்ததுன்றது தெரியல. சிலிண்டர் வெடித்ததுன்னு பிறகு கன்ஃபார்ம் பண்ணப்படுது. ஆனால் அவருடைய வீட்டில் வெடிமருந்துகள் எல்லாம் கைப்பற்றப்படுகிறது. இதை தமிழ்நாடு அரசு முன்னாடி வைக்கிறது. 48 மணி நேரத்துக்குள்ள அந்த வழக்கை என்ஐஏவுக்கு மாத்தினார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஏன் அதை மாத்தணும்? அப்போ இது காவல்துறையை தாண்டிய ஒரு வழக்கு, அந்த வழக்கு உரியவர்கள் விசாரிக்கணும்னு மாற்றப்படுது. ஞானசேகரன் என்கின்ற நபர் கைது செய்யப்பட்டார், அவர் மீது விசாரணை நடைபெறுகிறது. இந்த விசாரணையை தளர்த்த வேண்டும் அல்லது திமுகவை வேண்டும் என்றே சார்ஜ் பண்ணணுன்ற அரசியல் நோக்கத்தோடு சிபிஐக்கு மாற்ற சொல்லியது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. அப்ப தமிழ்நாடு அரசு அதை செய்யாம உரிய விசாரணையை நடத்துது.
இல்லை, இப்போ வரைக்கும் அவர் நம்பிட்டு இருக்காரு யார் அந்த சார் அப்படின்றத அதை கோட் பண்ணி அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் சிபிஐ போட்டாகணும்.
யார் அந்த சார்? அதிமுகவை சேர்ந்த மாணவர் அணி நிர்வாகியாகிய அந்த சார், அதிமுகவினுடைய அம்மா பேரவை நிர்வாகியாகிய அந்த சார். சார் யாருன்றது இன்றைக்கு நீதிமன்றத்தில் தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. இதுதான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய வழக்கு. இதுல பெண்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, நாம் ஒரு புகாரை தெரிவிக்க வர்றோம்னா நம்ம விவரங்கள் வெளியாயிருமோன்ற பயம் வரும். ஏன் வரும்? எடப்பாடி பழனிசாமி மாதிரியான காவல்துறை மந்திரிகள் காவல்துறையை வைத்து அந்த பெண்ணின் விவரங்களை வெளியிட்டு அதிமுக குண்டரை ஏவி அவரை வைத்து அந்த பெண்ணினுடைய அண்ணனை தாக்குதலில் ஈடுபட்டார்கள் இல்லையா? இது அந்த பெண்கள் புகார் கொடுக்க வரக்கூடாது என்பதற்காகவே செய்யப்பட்ட டிராமாவான்றது தான் விமர்சனம். அப்போ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் உங்களுடைய விவரங்கள் முழுமையாக பாதுகாக்கப்படும், உங்களுடைய எந்த விவரமும் வெளியாகாது, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்கின்ற நம்பிக்கையை இந்த வழக்கின் மூலமாக, வாக்குமூலங்களை சரியாக பதிவு செய்ததன் மூலமாக, தண்டனை பெற்று தந்ததன் மூலமாக தமிழ்நாடு அரசு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது மக்களுக்கு. இது ரெண்டுமே பெரிய வித்தியாசம். அதனால தான் அவர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. இவரை சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடுறதெல்லாம் யாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அவங்க மேலேயே கருக்கலைப்பு புகார்கள் எல்லாம் பல புகார்கள் இருக்கிறது. பெண்களை வந்து ஆபாச பொருளாக வைத்து சமூக வலைதளங்களில் பேசுவது, எழுதுவது உள்ளிட்டவற்றையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சித்தப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ அது வேற, அந்த சித்தப்பா வேற. ஆனா இந்த அப்பான்றது நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் அழைக்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு அரசும் முதலமைச்சர் ஸ்டாலினும் இந்த பொறுப்பான ஆட்சிக்கு இந்த பொள்ளாச்சி வழக்கை சாட்சியாக மக்கள் முன்னாடி வச்சிருக்குது.
ஓகே, கடைசியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவர் கோட் பண்ணி சொல்லியிருந்தார் எடப்பாடி, அடுத்து நான் சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த யார் இந்த சாரை வந்து நான் கண்டுபிடிப்பேன்.
அடுத்து அவர் சிஎம் ஆயிட்டாருன்னா பார் நாகராஜனை விட்டு அடுத்து யாருன்றதை பார்த்து அடிப்பாரான்ற கேள்விதான் மக்கள் கேட்கிறாங்க. நடந்த சம்பவம், நான் வந்து இட்டுக்கட்டி பேசல, இருக்கிற சம்பவம், கைது செய்யப்பட்டது உண்மை, அதிமுக பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டது உண்மை, எல்லாம் பண்ணி மறுநாளே அவரை ஜாமீன்ல ரிலீஸ் பண்ணதும் உண்மை.
அப்போ பொறுப்பிலிருந்து நீக்கியது என்பது அவரை காப்பாற்றுவதற்காகவே தவிர வேற அல்ல. எடப்பாடி பழனிசாமி வந்தால் ஆண்டு கணக்கு ஆனாலும் அந்த கேஸ் முடியாது அப்படின்றது தான் கடந்த கால உதாரணம். கொடநாடு கேஸை இதே மாதிரி கொடநாடு கேஸுக்கும் எடப்பாடி பழனிசாமி கிரெடிட் எடுத்துக்கிட வேண்டியது தானே. நான் தான் கொடநாடு கேஸில் குற்றவாளிகளை கைது பண்ண உத்தரவிட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே. எங்கே அவருக்கு போச்சு? சரி, இப்போ கிளைம் பண்ணிக்கிறாரே, அண்ணா பல்கலைக்கழக வாரகம் நடந்தது, இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னைக்காவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி பொள்ளாச்சியில் சம்பவம் நடந்துச்சு, உடனே நான் அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்தேன் அப்படின்னு அவரால் சொல்ல முடிஞ்சதா? முடியலை. ஆனால் திமுக சொல்லும், அடுத்த 6 மணி நேரத்துக்குள்ள நான் கைது செய்து நடவடிக்கை எடுத்தேன்னு திமுக அதை கிளைம் பண்ண முடியும். இவரால் எந்த கிளைமும் பண்ண முடியல. இவர் ஒரு போகஸ். இதே போல தான் இந்த பனையூர் பண்ணையார். இதுக்கு தான் பண்ணையாராக இருக்கிற ஆட்கள் வந்து பெரிய பஞ்சாயத்தான ஆட்கள்னு சொல்கிறது. ஊருக்குள்ளே வரணும், சட்டம் என்ன இருக்குன்னு தெரியணும், எந்த கேஸு எங்கே நடக்கும்னு தெரியணும், இதெல்லாம் இருக்குல்ல. வழக்கு இன்னைக்கு வழக்கு தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு கொடுத்தது ஒரு நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தோட பேருக்கு வர்றேன். இவர் என்ன சொல்றாரு? விரைவு சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்து அப்படின்னு சொல்றாரு. விரைவு சிறப்பு நீதிமன்றம் அப்படின்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல வச்சு நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கணுமா? தீர்ப்பு கொடுத்தது யாரு? மகிழா நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த மகளிர் நீதிமன்றம் எதுக்கு அமைக்கப்பட்டது? பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகளுக்கு எதிராக விசாரிப்பதற்காகவே சிறப்பாக அமைக்கப்பட்ட நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் தான் விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்திருக்குது. அதுவே தெரியாம விரைவு நீதிமன்றத்தை அமைக்கணுமா? அடுத்து 90 நாள்ல எழுதணுமா? இதே மாதிரி அப்படியே எடப்பாடி பழனிசாமி பீரியட்ல 90 நாள்ல இந்த வழக்கை முடிக்கிறது அப்படின்னா இவங்க அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டு யாரோ ஒருத்தர் அப்பாவின் மேல இந்த புகார் எல்லாம் எழுதப்பட்டு ஒரு வயரை கடிச்சு செத்து போயிருப்பார். 90 நாள்ல அதுதான் நடக்கும். ஏன் இவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது அப்படின்னா அந்த பெண்களை வந்து மீட்டு அந்த பெண்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புல இருந்து அவங்க மீள்றதுக்காக அவங்களுக்கு தேவைப்பட்ட கவுன்சிலிங்கை கொடுத்துருக்குறாங்க. நம்பிக்கை வரணும் முதல்ல. இந்த அரசாங்கம் நம்ம தகவலை பாதுகாக்கும், நம்ம உரிமைகளை பாதுகாக்கும்ன்ற நம்பிக்கை வந்தாதான் அரசாங்கத்தில் வந்து வாக்குமூலம் கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பீரியட்ல வராத அந்த பெண்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கத்தில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இவர் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த காலம் எடுத்துக்கொண்டது. அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, சிபிஐ வழக்கறிஞர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? மாத கணக்கில் அவங்கள கூப்பிட்டு வச்சு நாங்க பேசி நம்பிக்கை ஏற்படுத்தி இந்த வழக்கில் ஆஜர் பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாரு. அப்போ புகாரே கொடுக்க வராத பெண்கள் புகார் நம்பிக்கையோடு வாக்குமூலம் சொல்ல வந்த பெண்களா மாறுறாங்க அப்படின்னா இதுதான் ஸ்டாலின் ஏற்படுத்தக்கூட நம்பிக்கை. இதுக்கு தான் காலம் எடுத்துக்கிடுது. இதை 90 நாள்ல முடி, 10 நாள்ல முடி, இது என்ன பீஸ்ட் படமா? தீவிரவாதி எங்க இருப்பான்னு ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள பங்கர்ல போய் அள்ளி போட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு இது என்ன படமான்னு கேட்கிறேன்.
இல்லை, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எதிர்பார்க்குறாரு போல. கிடையாது கிடையாது.
திரைப்படமா இது? இது நிஜ வாழ்க்கை. இங்க வந்து இவ்வளவு அரசியல் கணக்குகளுக்கு மத்தியில ஒருத்தர் வந்து ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கிறது. அப்ப நீங்க படத்துல கண்டுபிடிக்கிற மாதிரி நான் தான் லியோதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு சிகரெட் அடிச்சு பத்த வச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வர்ற காரியம் இது கிடையாது. 200 பேரை ஒரு பங்கருக்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டு அவ்வளவு பேரை அடிச்சு துவம்சம் பண்ற காரியம் இது கிடையாது. அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும். இப்போ இந்த ஒரு படம் வந்துச்சு, இவர் கூட அவர் வந்து ஃபுட்பால் பிளேயரா நடிச்சிருந்தாரு, பிகில்னு ஒரு படம்.
இது பிகில்.
அதுல வந்து நம்ம ரோபோ சங்கர் டாக்டர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க,
ஆமாம், பாண்டியம்மா
பாண்டியம்மா ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. பாண்டியம்மா வந்து இவர் என்ன பண்ணார்? மோட்டிவேட் பண்ணுவார். எப்படி மோட்டிவேட் பண்ணுவார்?
பாடி லாங்குவேஜ் பண்ணி.
பாடி சேம் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவார். இவர் என்ன நினைச்சிட்டாரு, இப்படிலாம் சொன்னோம்னா அவங்க மோட்டிவேட் ஆகி வந்து சாட்சி சொல்லிடுவாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நம்பிக்கை வரணும். உங்களை மாதிரியான நடிகர்கள் மேலே என்னைக்குமே அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வராது. அப்படி வராதனால தான் உங்க கட்சியில் இருக்கிற வைஷ்ணவி கட்சியை விட்டு ஓடி போய் அவங்கள கண்டபடி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்க கட்சியில் என்ன நடக்குதுன்னு தலைவரை பார்க்க முடியலன்றாங்க. அப்போ சினிமா கிடையாது நிஜ வாழ்க்கை என்பது. நிஜ வாழ்க்கையில குற்ற விசாரணை என்பதற்கு மத்தியில பல விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது, பல பேருடைய நம்பிக்கையை பெற வேண்டியிருக்கிறது. அதற்கு தொடர்ந்து உழைக்க வேண்டும். பனையூர் பங்கருக்குள்ள பனையார் மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த வழக்கை முடிக்க முடியாது. அதனால அந்த மாதிரியான நபர்கள் அவங்களுடைய ஸ்டிக்கரை அவங்க வாயில ஒட்டிக்கிட்டு அமைதியா இருந்தா நல்லது.
ஓகே, இந்த தீர்ப்பு மக்களிடையே எப்படி கொண்டு போய் சேர்ந்துருக்கு?
மக்கள் மத்தியில் திமுக அரசின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுகிறது. ஏற்கனவே எங்க போனாலும் அவரை வந்து அப்பா என்ற அழைப்பது அப்படின்றது வந்து ரொம்ப வழக்கம். யாரும் அழைக்க சொல்லி கட்டாயப்படுத்தலை, மக்களாக அழைக்கிறாங்க. நான் படித்த ஸ்கூல்ல இருந்து கூட ஒரு சின்ன பையன் வந்து அன்புள்ள முதல்வருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு அப்படின்னா இது அந்த குழந்தைங்க மத்தியில் ஏற்பட்டிருக்கிற நம்பிக்கை சார். இந்த நம்பிக்கை வந்து ஓவர் நைட்டில் பில்ட் ஆகிறது இல்லை, அவங்க தொடர் உழைப்பை பார்த்து உருவாகக்கூடியது. இந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எனக்கு தெரிஞ்சு முதன் முதல்ல தமிழ்நாட்டு அரசியல்வாதி ஒருவர் குழந்தைகளின் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்து அந்த பெண்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையில் பேசுனது யாரு அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டார், உங்கள் அப்பாவாக அண்ணனாக நான் இருக்கிறேன். அதைத்தான் இந்த பண்ணையார் காப்பி அடிச்சுட்டு இப்போ ஒரு அண்ணனா அப்பாவா நான் இருக்கேன் அப்படின்னு இந்த பண்ணையார் காப்பி அடிச்சு டிமிக்ரி பண்ணிட்டு திரியிறான். அவர் தான் உண்மையிலே அதை முதல்ல பேசினார். எடப்பாடி அதை பேசலை, தமிழ்நாட்டின் பெண் அரசியல்வாதிகள் அதை பேசலை, அவர் அதை பேசினார். அதன் அடிப்படையில் தொடர்ந்து எந்த புகார் வந்தாலும் சட்ட ரீதியாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன காலம் தேவைப்படுகிறதோ அந்த காலத்திற்குட்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீதிமன்றம் விசாரித்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற விசாரணையில் அது தெரிய வரப்போகிறது. இப்போ தேவையில்லாமல் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு வர்றது வந்து பனையூர் பண்ணையாரும் அதிமுக தான். இப்போ பாஜகலாம் கூட என்ன வந்துட்டாங்க அப்படின்னா இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன் அப்படின்னு இந்த தீர்ப்பையும் வரவேற்கிறாங்க. பில்கிஸ் பானு பாலியல் வன்கொடுமை செய்து கருவறுத்து அந்த குழந்தைகளை அடித்து கண் முன்னாடியே கொலை செய்த 11 குற்றவாளிகளை விடுதலை செஞ்சா அந்த தீர்ப்பையும் வரவேற்கிறாங்க. யாரா நீங்க? இதுல எந்த பக்கம் நீங்க நிக்கிறீங்க? இந்த ரெண்டு பேர்ல யார் நீ? எது உண்மை? அப்போ இதுதான் ரியாலிட்டி. இந்த ரியாலிட்டி வந்து ரொம்ப மோசமானது. பாஜகவுடைய இந்த போக்கு அப்படின்றது வெளியே வந்து நாடகம் போடுவது. தமிழ்நாட்டில் இதெல்லாம் மறந்துடுவாங்க, பில்கிஸ் பானுவுக்கு நடந்ததெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பில்கிஸ் பானு போல இன்னொரு பல பில்கிஸ் பானுக்களை உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறேன்னு இன்னைக்கு சொல்றாரு போல. ஏன்னா அவர் அப்படித்தானே சொல்றாரு, நான் வந்தேன்னா என்ன நடக்கும், நீங்க வந்தா என்ன நடக்கும். பில்கிஸ் பானு குற்றவாளிகள் 11 பேரை ரிலீஸ் பண்ண மாதிரி, பார் நாகராஜனை மறுநாளே ரிலீஸ் பண்ண மாதிரி, அடுத்து வந்த குற்றவாளிகளை அடுத்த நாளே ரிலீஸ் பண்ணுவீங்க. இதுதான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது.
ஓகே, நான் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.